அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். சரோனி யூடியூப் சேனலோட advertise number 577, total extent 3 acre 70 cent. தாரோட்டிலேருந்து ஒரு 361 மீட்டரில் வந்தாச்சுன்னா ஒரு 33 அடி அகல மண் பாதை. நம்ம இடத்துல 506 ஃபீட்டு வந்து வெஸ்ட் டு ஈஸ்ட்டு இந்த பாதை போகுது. ஃபுல் பவுண்ட்ரியும் சதர்ன் சைடில் பவுண்ட்ரி இருக்குது. நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் 3 பேர் தான். பட்டா தனிப்பட்டா, நல்ல levelled land. Total perimeter 516 metre டோட்டலாக பெரிமீட்டர். நல்ல லெவல்டு லேண்டு, பக்கத்தில் குளம், பஸ் போக்குவரத்து உள்ள இடம்தான். நல்ல ப்ளைன் லெவல்டு லேண்டு. இதுக்கு முன்னால் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்காக ஸ்பெஷலாக மறுபடியும் அப்டேட் பண்ணுறோம். ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண தான் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். யூடியூப் சேனல் பார்த்துக்கு நன்றி.